துளாராசி என்பவர்களுக்கு குரு பெயர்ச்சி எவ்வாறாக அமைகிறது? துளாராசி என்பவர்களுக்கு குரு பகவான் அனுகூலத்தை கொடுப்பாரா? எனக்கு தொழில் நல்லா இருக்குமா சார்? நல்லா இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பதவி உயர்வு கிடைக்குமா? கிடைக்கும். இந்த பதவி உயர்வுக்கான வருமான பெருக்கம் இருக்குமா? இருக்கும். இதெல்லாம் கிடைச்சாதானே பாக்கியம். அதனால் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பெற்ற பசங்களால் நீங்கள் வருமானம் அடையணும். அதுக்கான வருமானம் உங்களுக்கு வந்து கிடைக்குமா சார்? அதனால உங்களுக்கு நன்மை கிடைக்குமா? ஒரு இன்வெஸ்ட் பண்ணுற ஒரு இன்வெஸ்ட் அப்படி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படி நீங்கள் எங்கே பண்ணுங்க? பலவிதமான பிரச்சனை பைசல் ஆகாமல் இருக்கிறதெல்லாம் அந்த பைசல் ஆகும். அங்கே வராத நிலுவைகள்லாம் வர வேண்டிய கட்டாயம் இருக்கும். இது நாள் வரல வரல, இதுக்கு ஒரு விரோதமாக இருந்தவங்கெல்லாம் விரோதம் மாறி உங்களுக்கு சுகமான உறவுகளை தரணும். இதற்கு அதுக்கான வாய்ப்புகளை குரு பகவான் உருவாக்கி கொடுக்கணும். அந்த தைரியம் உங்களுக்கு வரணும். நீண்ட நாள் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைப்பதற்கு குரு பகவான் அருள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பொருள் முன்னேற்றங்கள் நிறைய கலைத்துறையில் இருக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் துளாராசி என்பவர்கள் இருக்கீங்க. அதனால் கலைத்துறையில் இருக்கிறவங்க ஒரு அச்சீவ்மெண்ட் இயராக இது அமையும். வணக்கம் நேயர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு நடைபெற இருக்கும் குரு பெயர்ச்சியின் பலன்கள் எவ்வாறாக பனிரெண்டு ராசிகளுக்கு அமையப்பெறுகிறது என்பதை காண்போம். துளாராசி என்பவர்களுக்கு குரு பெயர்ச்சி எவ்வாறாக அமைகிறது? துளாராசி என்பவர்களுக்கு குரு பகவான் அனுகூலத்தை கொடுப்பாரா? குரு பகவான் இயல்பாக மிதுனத்தில் உட்கார்றாரு. மிதுனத்தில் இதனால் வரல அஷ்டம குருவாக இருந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த அஷ்டம குரு நிவர்த்தியாரார். அஷ்டம குருன்னா கொஞ்சம் அசௌக்கியத்தை கொடுத்துருக்கலாம். அசௌக்கியத்தை கொடுத்துருக்கலாம் அப்படின்னா பொதுவாக எட்டாம் இடத்துல எந்த கிரகங்கள் வந்தாலுமே அனுகூலம் இருக்காது. சந்திரன் வந்தால் சந்திராஷ்டமம், சனி வந்தால் அஷ்டம சனி, அஷ்டமத்தில் ராகு, அஷ்டமத்தில் குரு, அஷ்டமத்தில் செவ்வாய். அஷ்டமங்கிறது எட்டாம் வீடு. இந்த எட்டாம் வீட்டில் எந்த கிரகங்கள் வந்தாலுமே நமக்கு வந்து நல்ல பலன் தருங்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜோதிடத்தில் சொல்லலை. ஆனால் நம்ம எட்டில் இருந்து இப்போ ஒன்பதுக்கு வராரு. ஒன்பதாம் வீட்டில் வரக்கூடிய குரு பகவான் துலாத்தில் இது நாள் வரல இருந்தவர். இந்த துலாத்திலிருந்து பதினஞ்சாம் தேதி மே மாதத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் ஒன்றாம் தேதி முடிய மிதுனத்தில் சஞ்சாரம். இந்த மிதுனத்தில் சஞ்சாரம் என்னும்போது ராசியை அவர் பார்ப்பார். அதாவது துலா ராசியை அஞ்சாம் பார்வையை பார்ப்பார். துலா ராசியை அஞ்சாம் பார்வையை பார்க்கறது மட்டும் இல்லாமல் துலா ராசிக்கு மூன்றாவதுன்னு சொல்லக்கூடிய தனுசை அவர் ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. துலா ராசிக்கு அஞ்சாம் வீடுன்னு சொல்லக்கூடிய கும்பத்தை ஒன்பதாம் பார்வையை பார்ப்பார். இப்படி பார்க்கறதுனால அவருக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான பார்வையும் துலா ராசிக்கு சாதகமான பலனை வந்துடும். குரு ஒன்பதில் இருக்கிறது பலவிதமான நன்மைகளை தரும். ஒரு இடத்துல நின்று வேலை செய்யாத அளவுக்கு பல இடத்துல பல தொழில் செய்யக்கூடிய சூழலை உருவாக்கும்.
இந்த அந்த நிற்க நேரம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு உருவாக்கும் அந்த சூழ்நிலையை. அப்போ அவர் அந்த அளவு கடினமாக உழைக்க போகிறாருன்னு அர்த்தம். உழைச்சா வருமானம் வந்து தானே, பொருள் வந்து தானே ஆகணும், வரும். ரெண்டாவது இந்த தைரியம், இந்த பராக்கிரமம், அந்த வெற்றி கீர்த்தி இதை கொடுக்கணும். அப்போ மூர்த்திங்கிறது சரீரம், கீர்த்திங்கிறது பவர். அந்த பவர் அவர் வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் தனுசுக்கு வேண்டிய குரு பகவான் ஒம்போதிலிருந்து பார்க்கறதுனால அது பண்ணுவார். அதுக்கு அடுத்தது தனக்கு இருக்கக்கூடிய புத்தியை ரிஃப்ரெஷ் பண்ணுறதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, புத்தியை நமக்கு சாதகமாக பயன்படுத்துறது, அமைதி காட்பது, மகிழ்ச்சிக்கான ஒரு சூழலை உருவாக்குவது, நல்லா பேசுவது, நல்ல நண்பர் வர்க்கத்திலேருந்து தொழில் வர்க்கத்திலேருந்து பேச்சாற்றலை அதிகரித்திக்கான வாய்ப்புகள், தொழில், அவ்வளோதான். இதெல்லாம் துளாராசிக்கு நடக்கும். இதெல்லாம் நடந்தாலே நமக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். மகிழ்ச்சி கொடுத்தாலே தொழிலோ அல்லது உத்தியோகமோ நமக்கு சிறப்படையும் அப்படிங்கிறதுல ஒரு வழக்கம். ஆகையினால துளாராசி என்பவர்களுக்கு இதனால் வரல இருந்த குருவுடைய சௌரியம் இல்லாத பலனை இனி வரக்கூடிய காலங்களில் சௌரியமான பலனை பார்க்கலாம். அது பாராட்டுக்குரியது, நன்மைக்குரியது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ துளாராசி இந்த மாதிரியான ஒரு சூழலை உங்களுக்கு அனுகூலத்தை தர்றதுக்கான குரு பகவானுடைய பயிற்சியாக இது அமைகிறதுங்கிறத முதல்ல நம்ம குரு பகவானுக்கு ஒரு நன்றி சொல்லணும். நல்லது. அதுக்கு அடுத்தது இப்போ சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறாம் வீட்டில் அவர் நல்லது. ஏன்னா சனியே இந்த இடத்துல சொல்கிறோம். அடுத்த கேள்வி, இப்போ குரு பகவான் பேராற்றல் படைத்தவர் அப்படின்னா அவருடைய வீட்டில் சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறார். அவரும் சேர்ந்து ஆறு கூடியவராக இருந்து ஆறுல இருந்து அவருடைய பத்தாம் பார்வையாக உங்களுடைய மூன்றாம் வீட்டை பார்ப்பார். இது ரெண்டுமே பேராற்றல் அப்படிங்கிறதுக்கான ஒரு சூழலை கொடுக்கும். அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்கணும் இந்த ராசியில் அப்படின்னா, எனக்கு தொழில் நல்லா இருக்குமா சார்? நல்லாயிருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பதவி உயர்வு கிடைக்குமா? கிடைக்கும். இந்த பதவி உயர்வுக்கான வருமான பெருக்கம் இருக்குமா? இருக்கும். இதெல்லாம் கிடைச்சாதானே பாக்கியம். அதனால் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அதெல்லாம் கிடைச்சிருச்சுன்னா நம்ம சந்தோஷம் வரும் இல்லையா? சந்தோஷம் வந்தால் குடும்பத்தில் அமைதி, கணவன் மனைவியிலே இருக்கக்கூடிய ஒரு நல்ல அந்யோன்யமான ஒரு சூழலை உங்களுக்கு கொடுக்கணும், கொடுப்பாங்க. இப்போ அந்யோன்யமான சூழ்நிலை கொடுக்கும்போது தன் குழந்தை பெற்றோர்களுக்கு நியாயமாக தான் பெற்றோர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம நல்லது பண்ணணுன்றது ஒன்று. எகைன் தான் பெற்ற குழந்தைகளுக்கு அவங்க நல்லது பண்ணக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். அதுக்கான பொருளோட கூடிய முன்னேற்றங்களை தரும். ஆக இப்படியெல்லாம் நமக்கு வந்து ஒரு நன்மையான பலனை தரக்கூடியதாக இந்த குரு பெயர்ச்சி அமையுது. பொதுவாக ஒரு குரு பெயர்ச்சி நடக்கும் பொழுது என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, ஒரு வருஷ பலன் இது. இந்த வருடத்துலேருந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடியுள்ள பலன்களில் ஏதோ ஓரிரு வார்த்தையில் முடிச்சிட முடியாது. அப்போ ஒரு விவசாய பணியில் இருக்கிறவங்க விவசாயம் எந்த மாதிரி இருக்குன்னு கேட்பாங்க. நல்லாயிருக்கும், நல்ல ஈல்டு இருக்கும். அந்த ஈல்டுக்கு தகுந்த விளைச்சல், விளைச்சல் இந்த விலை, அந்த ஈல்டுங்கிறது விளைச்சல், விளைச்சலுக்கான விலை இருக்கணும்ல, அந்த விலை நிர்ணயங்கள் சரியான முறையில் இருக்கணும். அது உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். சரி, நான் வந்து ஒரு தொழிலில் அந்த தொழில் இதனால் வர்றதை விட இனிமேல் வரக்கூடிய காலங்கள் எனக்கு அந்த தொழில் வந்து மேம்படுமா, சிரம அதில் சிரமம்லாம் நீங்கி நான் வந்து கொஞ்சம் மேன்மை அடைவேனா, வருமானம் அதில் பெருகுமா, எனக்கு இருக்கக்கூடிய வியாபார அதிகரிக்குமா, லாபம் அதிகரிக்குமாங்கிற கேள்விலாம் எல்லாரும் கேட்குறது வழக்கமானது. டெஃபினட்டாக டெஃபினட்டாக அது நிச்சயமாக உங்களுக்கு அது உங்களுக்கு பொருள் பெருக்கத்தை, வியாபார பெருக்கத்தை நிச்சயமாக தரும். அந்த மனமகிழ்ச்சி தரும். ஆஃப்டர் that நாம் அதுக்கான ஒரு உத்தியோகத்துக்கு, அந்த பேராற்றலுக்கு, அதுக்கான உந்துதலுக்கு நம்ம வந்துடுவோம். வந்தால் தான் சிறப்பு. அதுமாரி நீங்கள் பெற்ற பசங்களால் நீங்கள் வருமானம் அடையணும். அதுக்கான வருமானம் உங்களுக்கு வந்து கிடைக்குமா சார்? அதனால உங்களுக்கு நன்மை கிடைக்குமா? ஒரு இன்வெஸ்ட் பண்ணுற ஒரு இன்வெஸ்ட் அப்படி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படி நீங்கள் எங்கே பண்ணுங்க? நியாயமாக வந்து வீடு, நிலங்கள் இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். அப்போ அந்த மாதிரியான சூழலை உருவாக்குமா? டெஃபினட்டாக உருவாக்கும், அதில் மாற்றம் கிடையாது. இதெல்லாம் உங்களுக்கு நல்ல சிந்தனையை, நல்ல ஆற்றலை, இதனால் வரல உங்களுக்கு இருந்ததை விட இப்போ இருக்கக்கூடிய சிந்தனைகள் அதில் நிறைய நீங்கள் அதை கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய கட்டாயம் வரும். இந்த கான்சன்ட்ரேட் பண்ணும்போது பெனிஃபிட்டபுளாக அது மாறணும், மாறும். ஓ, பெரும்பாலான மக்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? ஒரு குரு பயிற்சி நடக்குது, ஒரு சனி பயிற்சி நடக்குது, எனக்கு எப்படி இருக்கும்? போன வருஷத்தோட இந்த வருஷம் நல்லா இருக்குமா? நான் இதை செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தேன், செய்ய முடியல, இனிமேல் அந்த தடை இல்லாமல் இருக்குமாங்கிறத கேள்வி. அதை தான் சொல்கிறோம். டெஃபினட்டாக உங்களுக்கு அதுக்கான சூழலை உருவாக்கி கொடுக்கும். நல்ல நல்ல விதமாக இருக்கும். ரொம்ப நாளாக எனக்கு வந்து பிரச்சனை தீராமல் இருக்குது சார், எனக்கு அந்த வழக்கில் நான் வந்து வெடி வெளியில் வரணும், விடுபடணும், அது அந்த வழக்கில் எனக்கு முடிச்சு கொடுக்குமா நிறைய கேட்குற நண்பர்களே. ஆறா ஆறில் தான் இருக்கிறார் சனி பகவான். ஆறு கூடியவர் வந்து நியாயமாக பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். துளராசிக்கு ஆறுக்கு வேண்டியவருங்கிறது மீனம். மீனங்கிறது வழக்கு விவகாரங்கள்லேருந்து வெளிப்பட வேண்டிய அவசியம் உங்களுக்கு ஏற்படலாம். பலவிதமான பிரச்சனை பைசலாகாமல் இருக்கிறதெல்லாம் அந்த பைசலாகும். அங்கே வராத நிலுவைகள்லாம் வர வேண்டிய கட்டாயம் இருக்கும். இது நாள் வரல வரல, இதுக்கு ஒரு விரோதமாக இருந்தவங்கெல்லாம் விரோதம் மாறி உங்களுக்கு சுகமான உறவுகளை தரணும். இதற்கு அதுக்கான வாய்ப்புகளை குரு பகவான் உருவாக்கி கொடுக்கணும். அந்த தைரியம் உங்களுக்கு வரணும். வருமானம் கண்டிப்பாக வரும். அதேமாரி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள்னால ஆதாயங்கள் நீங்கள் அடையணும். தன் பெற்ற குழந்தைகளுக்கு திருமணம் செய்து பார்க்கணுங்கிற நிறைய பெற்றோர்களுக்கான கனவு நினைவாகும், சூழ்நிலைகள் உருவாகும். நீண்ட நாள் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைப்பதற்கு குரு பகவான் அருள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பொருள் முன்னேற்றங்கள் நிறைய கலைத்துறையில் இருக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் துளாராசி என்பவர்கள் இருக்கீங்க. அதனால் கலைத்துறையில் இருக்கிறவங்கிற ஒரு அச்சீவ்மெண்ட் இயராக இது அமையும். அது சாதனை வருடமாக இது அமையும். அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் துளாராசி என்பவர்களுக்கு நல்ல சாதனையான வருடம் இந்த குரு பகவானால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு பிரமாதமாக இருக்கும். அதே மாதிரி அரசியல் துறையில் இருக்கக்கூடிய நிறைய நண்பர்கள் அரசியலில் செல்வாக்கு பெருகி அதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு குருவுடைய அருள் கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு பெனிஃபிட்டபுளாக நடக்க வேண்டியதாக இருக்கிறதுனால நடக்கும். இந்த ஒரு வருட பலனை இதை தானா அப்படின்னா ஆமாம், இதற்கு மேலே வேறுங்கள் என்ன வேணும் உங்களுக்கு? ஆரோக்கியத்தில் குறைபாடு இருக்காது, பெரிய இழப்புகள்லாம் ஒன்றும் இல்லை. அன்றாட சராசரியாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன உபாதைகள்லாம் இல்லாமல் இருக்குமா? இருக்காது. ஆனாலும் அந்த ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால ரொம்ப விசேஷம். அந்த விசேஷம்னா நமக்கு எல்லாமே நமக்கு அந்த தைரியத்தை கொடுத்துரும். மனுஷனுக்கு தைரியம் தான் ரொம்ப முக்கியம். அந்த தைரியம் தாராளமாக உங்களுக்கு இருக்குது, கவலை இல்லையே. அதனால் இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடியது அந்த குரு பயிற்சி ஆகுது. இன்வெஸ்ட் பண்ணுறதுனா என்னென்ன இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா மண் பொன் ரெண்டுலேயுமே இன்வெஸ்ட் பண்ணலாம்.
Share மார்க்கெட்டுன்னு சொல்லக்கூடிய ஸ்பெக்குலேஷன் பிஸ்னஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். துளாராசி என்பவர்களுக்கு அது ரொம்ப எப்பவுமே அனுகூலத்துக்கும். அதற்குரிய கேது பகவான் நல்ல நிலையில் இருக்கிறார், குரு பகவான் ஒன்பதில் இருக்கிறார். அதனால் யூக அடிப்படையில் வரக்கூடிய தொழில்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும், ஃபைனான்ஸ் நல்லாயிருக்கும். அதனால் நிறைய துளாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் நல்ல பெனிஃபிட்டபிளான ஒரு சூழலை உருவாக்குங்கிறத சொல்லி எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கணும், அஷ்டலட்சுமி ஐஸ்வர்யம் கிடைக்கணும்னு வேண்டி எம்பெருமான் பரமேஸ்வரனுடைய பூரண அருள், குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கணும். குரு பெயர்ச்சி அன்றைக்கு அருகாமையில் உள்ள கோயிலுக்கு போய் ஒரு தீபம் ஏற்றுறது, அர்ச்சனை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. முடிந்தால் வாய்ப்பு இருந்தால் குருமார்களை சந்திப்பது, உங்களுடைய குருமார்கள் யாராக இருந்தாலும் குருமார்களை சந்தித்து ஆசிகள் பெறுவது, மகான்களை சந்திப்பது, இதெல்லாம் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நடக்கணும், நடக்கும். நடக்கிறதுனால இந்த வருடம் சிறப்பான வருடமாக, குறிப்பாக இந்த குரு பெயர்ச்சியிலேருந்து அடுத்த குரு பெயர்ச்சி சிறந்த வருடமாக, சிறந்த குரு பெயர்ச்சியாக இந்த பீரியடு பன்னெண்டு மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க வாழ்த்துக்கிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.